ஏய் டாலிஷ், என்னது இது?
ஏ சாம், இங்க பாரு, நாங்க பீஸா, பர்கர், ஜூஸ், குல்ஃபி எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஹை, நான் எல்லாத்தையும் சாப்பிட போறேனே.
ஷாம், ரொம்ப அவசரப்படாத. அந்த கேம் விளையாடிட்டு வந்து தான் நம்ம இதெல்லாம் சாப்பிடணும்.
ஏய், அது என்ன வெறும் பலூனு? அதுல என்ன கேம் வேண்டி கிடக்கு?
அண்ணா, இது ஒண்ணும் வெறும் பலூன் இல்ல, இது ஒரு கேம். இந்த பலூனை நம்ம உடைக்கும் போது என்ன வருதோ அதான் நம்ம சாப்பிடணும்.
ஆமா, பலூன் உடைக்கலன்னா என்ன கிடைக்கும்?
என்கிட்ட இருந்து ஒரு அடி கிடைக்கும்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? எனக்கு பலூன் உடைக்கிறதெல்லாம் ஈஸி. இப்ப பார், அந்த பீஸா பலூனை உடைச்சி நான் பீஸா சாப்பிட போறேன். ஐயோ, மிஸ் ஆயிடுச்சே.
ஏய், நீ பீஸா மிஸ் பண்ணிட்ட, அதனால உனக்கு பீஸா கிடையாது, உததான், இந்த வாங்கிக்கோ.
ஏ டாலிஷே, என்னைய நீ அடிச்சிட்டல, என் டர்ன் வரல, அப்ப நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
இப்போ இது ஏன் டர்ன்? இப்ப பாரு, நான் அந்த குல்ஃபி பலூன் அடிச்சு அந்த குல்ஃபியை சாப்பிட போறேன். ஏய்,
வாவ் டாலிஷ், அந்த குல்பி பலூன் அடிச்சிட்டியே, சூப்பர்.
தள்ளு. செம்ம டேஸ்டான குல்ஃபி. இந்த குல்ஃபியை சாப்பிட்டதுல நம்ம உடம்புனா குளு குளுன்னு இருக்கு.
இப்போ ஏன் டர்ன்? நான் அந்த பீஸா பலூன் அடிச்சிட்டு பீஸா சாப்பிட போறேன். மிஸ் ஆயிடுச்சே.
ஷீபா, நீ இப்ப பீஸா சாப்பிட போறது இல்ல, என் கையில இருந்து அடிதான் வாங்க போற. இது என்னோட டர்ன். இப்ப நான் அந்த பீஸா பலூன் அடிச்சு பீஸா சாப்பிட போறேன். ஏய் இந்தா.
ஏய் ஷாம், நீ பீஸா பலூன் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் பலூன் உடைச்சிட்ட. உனக்கு பீஸா கிடையாது.
என்னைய கிண்டல் பண்றீங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
இந்த வாட்டி என்னோட டர்ன். இந்த வாட்டி நான் கண்டிப்பா பீஸா சாப்பிட போறேன்.
டேய் டாலிஷ், இந்த தடவை உனக்கு பீஸா கிடைச்சிருச்சுடா. ஏய் ஷாம், நீ இரு, இந்த முறை நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றேன்.
அட கடவுளே, என்ன ஷீபா இந்த தடவை உனக்கு சிக்கன் விழுந்திருக்கு.
இங்க பாருங்க, இந்த டேஸ்டியான சிக்கனை நான் இப்ப சாப்பிட போறேன். ஐயோ, இந்த சிக்கன் என் தலையில மாட்டிக்கிச்சே.
என்ன ஷீபா, எல்லாரும் சிக்கனை சாப்பிடுவாங்க, ஆனா நீ என்ன தலையில மாட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துதே.
சாம், சீக்கிரமா, ஷீபா மைக் அடிச்சு விழுந்துட்டா, அவளை நம்ம சீக்கிரமா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போகணும். ஏ சாம், சீக்கிரமா நடடா, நம்ம ஷீபா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போகணும். நீ என்னால ஆமா மாதிரி நடந்துகிட்டு இருக்க.
டேய், அதான் வந்துட்டு இருக்கல, அமைதியா வா.
டேய் தாலிஷ், அங்க பாரு, அம்மா வராங்க.
சாம், தாலிஸ், அது யாரு? சிக்கன் தலையை போட்டு மூடி எங்க கூட்டிட்டு போறீங்க? யார் அது?
அம்மா, இவ ஷீபாமா. இவ தலையில சிக்கன் வந்து மாட்டிடுச்சு. அதனால இவள நாங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறோம்.
சிக்கன் மாட்டிக்கிச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டியதுதானே? அதுக்கு எதுக்கு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறீங்க?
ஷீபா தலையில நல்லா சிக்கன் மாட்டிக்கிச்சு, எங்களால எடுக்கவே முடியல. இத டாக்டரால தான் எடுக்க முடியும்.
அம்மா, எங்களால சிக்கனை எடுக்க தானே முடியல, ஆனா எங்களால சிக்கனை சாப்பிட முடியல. அப்படி செஞ்சாதான் எங்களால ஷீபாவை காப்பாத்த முடியும்.
அட சாமு, வாழ்க்கையிலே இப்பதான் நீ உருப்படியான ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிற. சீக்கிரம் சாப்பிடு.
High taste chicken.
Tasty chicken.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய்.